வணக்கம், இது Pondicherry cooking and lifestyle. நம்மளோட திருப்பதி சீரீஸில் பார்ட் ஒன் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இன்னும் அந்த வீடியோ பார்க்கலன்னா டைம் இருந்ததுன்னா செக் பண்ணி பாருங்கள். எங்களோட திருப்பதி பாண்டிச்சேரி டு திருப்பதி ட்ராவல் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோவில் டீட்டெயில்டாக ஷேர் பண்ணியிருந்தேன். அடுத்ததாக இப்போ நம்ம வந்து திருப்பதி ரீச் ஆகிட்டோம். மெயினாக இப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, திருப்பதி அப்படின்னா கீழ் திருப்பதி, திருமலா அப்படின்னா மேல் திருப்பதி, மேலே. ஓகேங்களா? ஸோ இப்போ நாங்கள் வந்து திருப்பதியில் Vishnunivasam, இது வந்து கோவில் தேவஸ்தானத்தோட பிளேஸ் தான். ஸோ இங்கே தான் வந்து ரூம்ஸ் புக் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடியே நம்ம வந்து தர்ஷனுக்கு வந்து புக் பண்ணணும். அது எந்த டேட்டில் எப்படி புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ நாங்கள் அந்த சேம் டேலே வந்து ஆஃப்டர்நூனில் வந்து அக்காமடேஷனுக்கு புக் பண்ணுறதுக்கு ஒரு டைம் ஸ்லாட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டைமில் நாங்கள் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஒரு பர்சன் வந்து ஒரு ரூம் மட்டும் தான் புக் பண்ண முடியும். ஸோ நாங்கள் வந்து திருப்பதியில் இந்த ஃபிஃப்த்து ஃப்ளோரில் Vishnunivasam, இங்கே வந்து எங்களுக்கு ரூம் வந்து அலாட் ஆயிருந்தது. இது வந்து டூ இன் ஒன் ரூம். ஒரு ரூம்குள்ளே என்ட்ரு ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் பெட்டு, அதுக்கப்புறம் அதுக்குள்ளேயே இன்னொரு ரூமு, அங்கேயும் ஒரு பெரிய சைஸ் பெட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு சோஃபா ரெண்டு ரூம்லேயுமே இருந்தது. மூணு டாய்லெட் இருந்தது. ஸோ இது வந்து அட்டாச்டு பாத்தோடு இருந்ததா. ஸோ நிறைய பேர் இருக்கிறோம் அப்படின்றதுனால கம்ஃபர்டபுளாகவே இருந்தது. இந்த அக்காமடேஷனுக்கு ரெண்ட் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். நம்ம வந்து காஷன் டெபாசிட் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணணும். நம்ம வெக்கேட் பண்ணிவிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு செவன் டேஸ்க்குள்ளே நம்ம எப்படி பே பண்ணியிருந்தோமோ அதே அக்கௌண்ட்டில் அந்த அமௌண்ட் வந்து திரும்ப ரீஇம்பர்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ நாங்கள் வந்து இங்கே accommodation எடுத்து அன்றைக்கி நைட் வந்து ஸ்டே பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் எந்திரிச்சதோடு எல்லாருமே ரெடி ஆகிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த கோவிந்தராஜ் பெருமாள் கோவில் இங்கே போயிருந்தோம். இது வந்து எங்களுக்கு பை வாக்கே போகிற மாதிரி ரொம்ப கிட்ட தான் இருந்தது நாங்களோட அக்காமடேஷன்லேருந்து. ஸோ அங்கே போனதுக்கப்புறம் எந்த கோயிலுமே வந்து மொபைல் ஃபோன்ஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ வெளியிலே வந்து நம்ம டெபாசிட் பண்ணுற கவுண்டர், டெலிவரி கவுண்டர் ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. நம்ம வந்து அங்கே போய் மொபைல்ஸ் எல்லாம் டெபாசிட் பண்ணிவிட்டு கோயிலுக்குள்ளே போயாச்சு. அங்கே போய் சூப்பராக ஒரு தரிசனம்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து அலமேலு மங்காபுரம் அந்த கோயிலுக்கு போகிறதுக்காக நாங்கள் வந்து ஒரு வெஹிக்கிள் பார்த்துட்டு இருந்தோம். இங்கே இருக்கிற ஆட்டோ மேன் வந்து இந்த ஜீப்பெல்லாம் நாங்கள் பேசினா கூட எங்களை விடவே இல்லை. ஒரு ஆட்டோக்கார் வந்து நானே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆட்டோ கூப்பிட்டோம். அதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு நாங்கள் பன்னெண்டு பேர் எல்லாரையும் சேர்த்து ஒரே ஆட்டோவில் போட்டு அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டார். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட ட்ராவல் டைம் இருந்தது. ஸோ அங்கே போய் ரீச் ஆனதுக்கப்புறம் இங்கே வந்து சூப்பராக ஒரு பெரிய குளம் இருக்குது. பாதியில் வந்து இந்த மாதிரி எல்லாருமே போயிட்டு குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. சோப்பு, ஷாம்பு இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, அது மட்டும் அங்கே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நல்லா வெயிலாக இருந்தது. நாங்கள் நிறைய ஜூஸு இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு இதெல்லாம் தான் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அப்புறம் டுவெல் தேர்ட்டிக்கு தான் வந்து தர்ஷனுக்கு ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கேயுமே வந்து ஸ்பெஷல் தர்ஷன் இருந்தது, அதில் தான் போயிருந்தோம். கொஞ்ச நேரம் அந்த கே கூண்டுக்குள்ளே வெயிட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்மளை வந்து அலோவ் பண்ணாங்க. ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் சாமி பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சு. இங்கே வந்து சூப்பராக ஒரு அயன் மேன் இருந்தார். அவர் நல்லா அழகாக அந்த பெயிண்ட் எல்லாம் போட்டுட்டு நிறைய இடத்துல அப்படியே நின்றுட்டு இருந்தாரா, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் வந்து தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேயே வந்து அந்த அன்னதான கூடம் இருக்கும் இல்லைங்களா, அங்கே போயிட்டு ஒரு வேளையாவது நம்ம வந்து அந்த சாமியோட சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் சாப்பிட்டோம். மதியம் எல்லாரும் நிறைய ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு பசியே இல்லை, இருந்தாலும் அங்கே போய் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு ரூமுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி செவன்கெல்லாம் வந்து ரூம் வெக்கேட் பண்ணியாச்சு. நாங்கள் கொஞ்சம் ஏர்லியாகவே வெக்கேட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக எங்களுக்கு டுவெல் ஓ கிளாக் வரைக்குமே அலோவ் பண்ணுவாங்க. பட் நாங்கள் வந்து மேல் த திருமலாக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் ஏர்லியாகவே வந்து வெக்கேட் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் இங்கேருந்து மேல் திருப்பதிக்கு திருமலாக்கு போகிறதுக்கு என்ன சோர்ஸ் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், அங்கே ரூம்ஸ் எப்படி இருந்தது, அதெல்லாமே நான் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இங்கே வந்து மேல் திருப்பதிக்கு போகிறதுக்கு பஸ்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், அதே மாதிரி ஜீப் ஃபெசிலிட்டிலாம் கூட இருக்குது. ஸோ நாங்கள் நிறைய பேர் இருந்ததுனால நம்ம வந்து ஜீப் மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் வெக்கேட் பண்ணிவிட்டு கீழே வரும்போது இங்கேயே வந்து நிறைய ஹோட்டல்ஸ் இருந்தது. வெஜிடேரியன் ஹோட்டல், சரவண பவன், இந்த இடத்துலலாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. பட் ட்ராவல் பண்ண போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு நான்லாம் எதுவுமே சாப்பிடல. வீட்டில் எல்லோரும் இந்த பஜ்ஜிலாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஃபைனலாக வந்து பஸ்ஸில் தான் போகணும்னு அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் பசங்கள்லாம் ஆசைப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த ஜீப்பையே புக் பண்ணிக்கிட்டோம். பர் பர்சனுக்கு வந்து hundred and ten rupees pay பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ ஃபைனலாக எங்களோட ஜீப் ட்ராவல் எப்படி இருந்தது, மேல் திருப்பதியில் accommodation எல்லாத்தையும் பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.